சற்று முன் வெளியான தகவல், புது ரேஷன் கார்டு வாங்க போறீங்களா? இந்த தவறுகளை செய்தால் கார்டு கிடைக்காது. அது என்னென்ன தவறுகள் சொல்ல பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. விண்ணப்பிக்கும் போது ஆதார் அட்டை, முகவரி சான்று, மின் இணைப்பு எண் உள்ளிட்ட தகவல்கள் சரியானதாக இருக்க வேண்டும். புது ரேஷன் கார்டு வாங்குபவர்கள் சில முக்கிய தகவல்களை கவனத்தில் கொண்டால் மட்டுமே அவர்களுக்கு ரேஷன் கார்டு கிடைக்கும். அது என்னவென்றால், தமிழ்நாட்டில் ரேஷன் கார்டு எனப்படும் குடும்ப அட்டை மிகவும் முக்கியமான ஆவணமாக உள்ளது. அரசுடைய அனைத்து நல்ல திட்டங்களை பெறுவதற்கு இந்த ரேஷன் கார்டு தான் அடிப்படையான அளவுகோலாக கருதப்படுகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு குடும்பத்தினரும் தனி மனிதரும் ரேஷன் கார்டு வைத்திருப்பது என்பது மிக மிக அவசியமாகும். இந்த ரேஷன் கார்டுகள் புதிதாக பெறுவோர் விண்ணப்பிப்பது என்பது மிக எளிதாக உள்ளது. ஆனால் அவ்வாறு விண்ணப்பிக்கும் போது சில விவரங்களை முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், விண்ணப்பிக்கும் போது நாம் செய்யும் சிறு சிறு தவறுகள் நமக்கு ரேஷன் கார்டு கிடைக்காமல் போக செய்து விடுகிறது. மொத்தம் தமிழ்நாட்டில் 5 வகையான ரேஷன் கார்டுகள் புழக்கத்தில் உள்ளது. நீங்கள் விண்ணப்பிக்கும் போதே அரிசி வேண்டுமா வேண்டாமா என்பதை தெளிவாக குறிப்பிட வேண்டும். அரிசி வேண்டாம் என்று நீங்கள் குறிப்பிட்டு விட்டால் பின்னர் அதை மாற்றுவது என்பது எளிதான காரியமல்ல. இதேபோல் உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டால் உங்களுக்கென தனி குடும்ப அட்டை பெற வேண்டும். அப்படி விண்ணப்பிக்கும் போது உங்களது பெயர் பழைய அட்டைகள் இருந்து நீக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே சமயம் இருமுறை பெயர் இருந்தால் கார்டு நிராகரிக்கப்பட்டுவிடும். அதே போன்று விண்ணப்பிக்கும் போது ஆதார் அட்டை, முகவரி சான்று, மின் இணைப்பு எண் உள்ளிட்ட தகவல்கள் சரியானதாக இருக்க வேண்டும். இதில் குளறுபடிகள் இருந்தால் ரேஷன் கார்டு உடனடியாக கிடைக்காது. இதே போன்று தவறான முகவரி கொடுக்கும்போது ரேஷன் கார்டு விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டுவிடும். எனவே இந்த விவரங்களை புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பிப்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த சொல்லப்பட்டுள்ள அனைத்து தகவலும் நீங்கள் பின்பற்றி உங்களுக்கு புதிய ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கலாம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் இந்த வங்கி வாடிக்கையாளர்களுக்கு பெரிய அதிர்ச்சி தந்துவிட்டது. அதாவது வட்டியை குறைத்த IDFC bank ஜனவரி 9ஆம் தேதி முதல் சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்களை IDFC வங்கி குறைத்துள்ளதால் வாடிக்கையாளர்கள் கவலை அடைந்துள்ளன. வங்கி கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கியமான அறிவிப்பு வந்துவிட்டது. IDFC first வங்கியில் கணக்கு வைத்திருக்கும் வாடிக்கையாளர்களின் சேமிப்பு கணக்குகளுக்கான இந்த வட்டி விகிதங்களை அந்த வங்கி குறைத்துள்ளது. குறிப்பாக சிறு மற்றும் நடுத்தர வைப்பு தொகையாளர்களுக்கு இந்த வட்டி குறைப்பு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. ஜனவரி 9 முதல் இந்த மாற்றம் அமலுக்கு வந்துவிட்டது. பெரிய வைப்பு தொகையாளர்களுக்கு வட்டி விகிதங்களில் பெரிய மாற்றம் இல்லை என்றாலும் சிறிய மற்றும் நடுத்தர வைப்பு தொகையாளர்களுக்கு 2% வரை வட்டி குறைக்கப்பட்டுள்ளது. இது சேமிப்பு கணக்குகளில் உள்ள பணத்திற்கு வங்கி வழங்கும் வட்டி விகிதங்களில் ஒரு முக்கிய மாற்றமாகும். இதனால் பெரிய வைப்பு தொகைக்கான வட்டி விகிதங்களில் பெரிய அளவில் மாற்றமில்லை. இதற்கு உதாரணமாக ரூபாய் 10 கோடி முதல் 25 கோடி வரையிலான வைப்பு தொகைகளுக்கு 6% வட்டி வழங்கப்படும். அதே போலதான் 25 கோடி முதல் 100 கோடி வரையிலான வைப்பு தொகைகளுக்கு 5% வட்டி கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் 100 கோடிக்கு மேல் உள்ள வைப்பு தொகைகளுக்கு 4% வட்டி வழங்கப்படும் என்று அந்த வங்கி அறிவுறுத்தியுள்ளது. ஆகையால் அதற்கு முன்பு 5 லட்சம் முதல் 5 கோடி வரையிலான இருப்பு தொகைகளுக்கு 7% வட்டி வழங்கப்பட்டது. அதே சமயம் 5 கோடி முதல் 10 கோடி வரையிலான இருப்பு தொகைகளுக்கு 6.75% வட்டி வழங்கப்பட்டது. ஆனால் புதிய வட்டி விகித அமைப்பின்படி இந்த விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. தற்போது அதிகபட்ச வட்டி விகிதம் 6.5% மட்டுமே. இதுவும் ரூபாய் 10 லட்சம் முதல் 10 கோடி வரையிலான இருப்பு தொகைகளுக்கு மட்டுமே பொருந்தும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல புதிய வட்டி விகிதங்களின்படி 1 லட்சம் வரையிலான இருப்பு தொகைகளுக்கு 3% வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை. இதில் 1 லட்சம் முதல் 10 லட்சம் வரையிலான வைப்பு தொகைகளுக்கு இப்போது 5% வட்டி வழங்கப்படுகிறது.
இது சிறிய அளவிலான வைப்பு தொகையாளர்களுக்கு வட்டி விகிதம் குறைத்துள்ளதை காட்டுகிறது. ஆகையால் மாத வட்டி மற்றும் தினசரி இறுதி இருப்புத் தொகை மற்றும் நாட்கள் வட்டி வருட நாட்கள் பொறுத்தவரை, உதாரணமாக ஒரு வங்கி கணக்கில் 5 லட்சம் இருப்பு உள்ளது. அதற்கு ஆண்டு வட்டி 5% என்றால் மாத வட்டி ரூபாய் 2055 ஆகும். புதிய விகிதங்களின்படி சேமிப்பு கணக்கு வட்டி தினசரி இறுதி இருப்பின் அடிப்படையில் கணக்கிடப்படுகிறது. ஆனால் வட்டி பொதுவாக காலாண்டு அல்லது 6 மாதங்களுக்கு ஒரு முறை வரவு வைக்கப்படுகிறது. அந்த வகையில் IDFC first bank மாதந்தோறும் வட்டி வரவு வைக்கிறது. சேமிப்பு கணக்கு வட்டிக்கு டிடிஎஸ் வரி விதித்தம் பொருந்தாது. ஆனால் இது பிற ஆதாரங்களில் இருந்து வருமானம் என வரி விதிக்கப்படுகிறது. தனிநபர்கள் பிரிவு 80 டிடிஏயின் கீழ் ரூபாய் 10,000 வரை விலக்கு கோரலாம். மூத்த குடிமக்கள் பிரிவு 80 டிடிபியின் கீழ் ரூபாய் 50,000 வரை வரி விலக்கு கோரலாம். எஃப்டி அல்லது ஆர்டி வட்டிக்கு ஆண்டு வட்டி ரூபாய் 40,000 தாண்டினால் டிடிஎஸ் பொருந்தும். அதே நேரம் மூத்த குடிமக்களுக்கு இந்த வரம்பு ரூபாய் 50,000 ஆக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பயன்பட்டு கொள்ளட்டும். அதே போல் உங்கள் கருத்துக்கள் என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் உங்களுக்கு வேறு என்னென்ன செய்திகள் தேவைப்படுதோ அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை நாங்கள் பார்த்துட்டு கண்டிப்பாக செய்திகளை போடுறோம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.